ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரசோதயாத். ஓம் காளியேஷ வித்மஹே சம்சன் வாசின ச தீமஹி தன்னோ காளி பிரசோதயாத். ஜோதிட நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவர் கடல் கடந்து பிரயாணம் பண்ணி அடுத்த நாட்டுக்கு, அதாவது தான் பிறந்த நாட்டை விட்டு தூர தேசத்துக்கு சென்று இமிக்ரேஷன் ஆகக்கூடிய யோகம் யாருக்கு இருக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் மிக தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். அதாவது ஃபாரின் ட்ராவல், ஃபாரின் பயணம், ஃபாரின் செட்டில்மெண்ட் எல்லாத்திற்கும் காரகத்துவ கிரகம், மிக முக்கியமான கிரகம் அப்படி யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் தான். சந்திர பகவான் உங்கள் லக்னத்துக்கு மிக சிறப்பான சாணபலன் பெற்றிருந்தா, ஆட்சி உச்சம் பெற்றிருந்தா, அதாவது கடகராசியில் ஆட்சி பலம் பெற்றிருந்தாவோ, ரிஷபராசியில் உச்சம் பெற்றிருந்தாவோ, குரு கூட சேர்ந்திருந்தாவோ, குருக்கு கேந்திரத்தில் இருந்தாவோ உங்களுக்கு மிக சிறப்பான பிரயாண யோகம் ஏற்படும். அதாவது கனடா, யூஎஸ், யூகே, பிரான்ஸ் இப்படி நீங்கள் பிறந்த நாட்டை விட்டு ஃபாரின் கண்ட்ரிஸ் அந்த கம்ஃபர்டபுளான ஒரு ஜோனுக்கு போயிட்டு லட்சக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய யோகத்தை சந்திர பகவான் தான் தருவார். அவர் தான் முதன்மையான கிரகம். அவருக்கு தான் ஃபஸ்ட்டு அந்த அதிகாரம் இருக்குது. நீங்கள் கடலை தாண்டணும் அப்படின்னாவே, நீங்கள் பிறந்த நாட்டை விட்டு அந்த நாட்டு எல்லை விட்டு தாண்டணும் அப்படின்னாவே சந்திர பகவான் தான் காரணம். அந்த சந்திர பகவான் உங்களுக்கு சுபத்துவமான பலனில் இருந்தால் நீங்கள் ஈஸியாக வெளிநாடு விசா வாங்கலாம். இப்போ சில பேர்லாம் இருப்பாங்க, ஸ்டூடெண்ட் விசாவுக்கு யூஎஸ்க்கு ட்ரை பண்ணிகிட்டு இருப்பாங்க, அப்படியெல்லாம் பிஆருக்கு கனடாவுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து எத்தனை டைம் அப்ளை பண்ணாலும் your visa rejection, your visa rejected, sufficient balance இல்லை, சஃபிஷியன்ட் டாக்குமெண்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விசா வந்து கேன்சல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஆனால் சந்திர பகவான் கடகராசியில் ஆட்சி பலம் பெற்றோ, அல்லது ரிஷபராசியில் உச்சம் பெற்றோ, அல்லது குரு பார்வை, குரு சேர்க்கை, செவ்வாய் பகவானோட சேர்ந்து சந்திர மங்கள யோகம், அல்லது சுக்கிரனோட சேர்ந்து பிருகு மங்கள யோகம், இப்படி சந்திர பகவானோட சேர்ந்து இப்படி சந்திர பகவான் மிக சிறப்பான சேர்க்கையோ பார்வையோ, அதாவது சுபகிரகங்களுடைய சேர்க்கையோ பார்வையோ பெற்றிருப்பின், அல்லது ஆட்சி உச்சம் மூலத்திரிகோணம் அல்லது பௌர்ணமி சந்திரன் இப்படி ஏதாவது ஒரு யோகத்தில் இருந்தாங்கன்னா கட்டாயம் நீங்கள் நீங்கள் பிறந்த நாட்டை விட்டு தூர தேசங்களில் போயிட்டு பிற மதம், பிற மொழிக்காரங்க, அந்நிய தேசத்தினரோட பேசி பழகி ஒர்க் பண்ணக்கூடிய யோகம், டாலர்ஸில் சேலரி வாங்கக்கூடிய யோகத்தை சந்திர பகவான் கட்டாயம் தருவார். அப்படிப்பட்ட மிக சிறப்பான யோகத்தை சந்திர பகவான் உங்களுக்கு தரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சந்திர பகவானுக்குரிய காயத்ரி மந்திரமாகிய ஓம் அஸ்வத்தஜாத்மஹே ஹேம ரூபாய் தீமகி தன்னோ சந்திர பர்ஷோத்தாத்துன்னு சொல்லுங்கள். அதே போல் நீங்கள் எத்தனை டைம் விசாவுக்கு அப்ளை பண்ணாலும், அது ஸ்டூடெண்ட் விசாவாக இருந்தாலும் சரி, ஒர்க் விசாவாக இருந்தாலும் சரி, ஒர்க் பர்மிட் ஒரு அப்ளை பண்ணாலும் சரி, அல்லது பிஆர் பர்மனெண்ட் ரெசிடென்ஸுக்கு அப்ளை பண்ணி அதை வந்து கேன்சல் ஆகிட்டாலும் சரி, அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு நல்ல பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரபகவானுக்குரிய தயிர் சாதம், வெள்ளை நிறமுடைய ஃபுட்டை நீங்கள் தானம் பண்ணுங்கள். தயிர் சாதம் அல்லது வெஜிடேரியன் ஃபுட்டு எது வேணாலும் நீங்கள் கண்ணு தெரியாதவங்க, ஊனமுற்றவங்க, அனாதை குழந்தைகளுக்கு டொனேட் பண்ணுங்கள். அப்படி நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் தான தர்மத்தை திங்கட்கிழமை அன்னைக்கு பண்ணிங்கன்னா சந்திரபகவானுடைய ஆசி ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த ரெகுலராக விசா ரெஜிஸ்ட்ரேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகிறவங்க, எத்தனை டைம் ட்ரை பண்ணாலும் வெளிநாடு ஜாப் கிடைக்காதவங்க, வெளிநாட்டில் நல்ல சேல்ரி இன்க்ரிமெண்ட் கிடைக்காதவங்களாம் நீங்கள் சந்திரபகவானை பௌர்ணமி அன்னைக்கோ அல்லது அவர் வளர்ப்பிறையாக இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்களில் அவரை அவருடைய காயத்ரி மந்திரத்தை அஸ்வத்த ஜாத்மகே ஹேம ரூபாய் தமிகி தன்னோ சந்திர பிரசோதத்துன்னு அவருக்குரிய காயத்ரி மந்திரத்தை சொல்லி சந்திரபகவானை வணங்குறதன் மூலம் உங்களுக்கு நல்ல விதமான யோகத்தையும் லாபத்தையும் சந்திரபகவான் தருவார். அதே போல் சந்திரபகவானின் அதிதேவதைக்கு அம்பாளை வணங்குங்க. காளிகாம்பாள் கோயிலுக்கு போயிட்டு எலுமிச்சை பழமாலை சாத்தி நெய்வேலிக்கு ஏற்றி அம்பாளுடைய பிரகாரத்தை மூன்று முறை வலம் வந்தீங்கன்னா சந்திர பகவான் உங்களுக்கு நற்பலனை தருவார். அதே போல் சந்திரன் ஆறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிருந்தாருன்னா அவங்களுக்கு வந்து தண்ணியில் கண்டம் வரும், நுரையீரலில் பிரச்சனை வரும், நுரையீரலில் நீர் சேர்ந்துக்கும், மனசளவில் குழப்பம் இருக்கும், தான் என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் ரொம்ப ரொம்ப டிப்ரெஷனுக்கு ஆளாவாங்க. ஸோ சந்திரபகவான் கெட்டு இருக்கிறவங்க கட்டாயம் சந்திரபகவானுக்குரிய காயத்ரி மந்திரம் ரெகுலராக சொல்லணும். சந்திரபகவானுக்குரிய திங்கட்கிழமை அன்னைக்கு அன்னதானம் தான தர்மம் பண்ணணும், அம்பாளை வணங்கணும், சிவபெருமானை வணங்கணும். அதே போல் அந்த வயதான முதியோர்கள் அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச பொருள் தானம், அன்னதானம், ஆடை தானம், அவங்களுக்கு வேண்டிய ஹாஸ்பிட்டலுக்குரிய மருத்துவ தானம், மருத்துவ உதவிகளை செய்யுங்க. கட்டாயம் உங்களுக்கு சந்திரபகவான் வளம் பெறுவார். அதாவது அவர் வலுப்பெற்று உங்களுக்கு போன ஜென்மத்தினுடைய தீய கர்மங்களை நீக்கி உங்களுக்கு ஃபாரின் ட்ராவல் ஏற்படுத்துவார், ஃபாரின் செட்டில்மெண்ட் ஏற்படுத்துவார். கடல் கடந்து பயணம் பண்ணி வெளிநாட்டில் போயிட்டு பங்களா வீட்டில் வசிக்கக்கூடிய யோகம், இம்போர்ட்டர் காரில் பவனி வரக்கூடிய யோகம், செல்வ செழிப்பான வாழ்க்கை, டாலர் சேலரி எல்லாத்தையும் உங்களுக்கு தருவார். அதனால் நீங்கள் ரெகுலராக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு தான தர்மம் பண்ணுங்கள், அன்னதானம் பண்ணுங்கள், சந்திரபகவானை வணங்குங்க, அம்பாளை வணங்குங்க. உங்களுக்கு மிக சிறப்பான யோகத்தையும் லாபத்தையும் சந்திர பகவான் தருவார் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி எங்களை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் ரெகுலராக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோக்கள் உங்களை வந்தடையும். நன்றி அன்பர்களே.